முள்ளிவாய்க்காலில் நேற்று பரபரப்பு. முள்ளிவாய்க்கால் அதாவது Mullaitivu முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் நேற்று ஒரு மர்ம படகொன்று கரையொதுங்கியிருந்தது. மியன்மாரைச் சேர்ந்த 103 ரோகியங்க அகதிகளுடன் முள்ளிவாய்க்காலில் நேற்று பகல் படகொன்று கரையொதுங்கியுள்ளது. அவர்களில் 25க்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்கள். எனவே இவ்வாறான இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் காணொலிக்கு செல்வோம். சூழ்ச்சியின் காரணமாக ஆட்சி கவிழ்க்கப்பட்டதை தொடர்ந்து மியன்மாரில் தற்போது இராணுவ ஆட்சி இடம்பெற்று வருகின்றது. பௌத்தத்தை முதன்மை மதமாக கொண்ட மியன்மாரின் சிறுபான்மை மக்களான ரோகியங்கர் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டு வருகின்றனர். இதனால் ஒவ்வொரு மாதமும் பல நூறு ரோகியங்கள் தமது எல்லை பகுதிகளை விட்டு தப்பித்து பங்களாதேசுக்கு தஞ்சமடைந்து வருகின்றனர். ஆனால் ஷேக் ஹசீனாவால் ஆட்சி வீழ்த்தப்பட்டதைத் தொடர்ந்து பங்களாதேஷிலும் பொருளாதாரம் மிகவும் பின்னடைவான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் அந்த நாடும் ரோஹியங்கர்களை தற்போது ஏற்க மறுத்துள்ளது. இதனால் மியன்மாரில் இருந்து தப்பித்து அகதிகளாக கடல் வழியாக பயணம் செய்யும் போது அவர்கள் இலங்கைக்குள் கரை ஒதுங்கி உள்ளனர். சுமார் 10 நாட்கள் கடற்பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர்கள் விசாரணையாளர்களிடம் கூறியுள்ளனர். மீட்கப்பட்ட விசாரணையாளர்கள் மியன்மார் அகதிகளுக்கு Mullaitivu மீனவர்கள் தாராளமாக உணவுப் பொருட்களை வழங்கினர். அந்த உணவுப் பொருட்களை இருகரமேந்தி பெற்றுக்கொண்ட அவர்களின் நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உதவிப் பொருட்கள் வழங்கப்படுவதை ஒருங்கிணைத்ததுடன் கடற்பகுதிக்கு பயணம் மேற்கொண்டு அவர்களை பார்வையிட்டும் மீட்கப்பட்டவர்கள் திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.